Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜப்பான் அனிமே சீரிஸான the rising of the shield hero season one episode ஃபோரை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த மைன் அப்படிங்கிற பொண்ணு நம்ம ஹீரோ மேலே பொய்யான ஒரு பழியை சொல்லி அவன் தப்பா நடந்துக்கிட பார்த்தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை ரொம்பவும் அசிங்கப்படுத்தியிருக்கா. அது எதுக்காக பண்ணா அப்படிங்கிறத இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season one episode four. இந்த வேவ்ஸ்ல நம்ம ஹீரோஸ் எல்லாருமே நம்மளை காப்பாத்திட்டாங்க, அதை கொண்டாடுற விதமா தான் இந்த பார்ட்டி, எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ராஜா சொல்றா. எல்லாருமே அந்த பார்ட்டியை என்ஜாய் பண்றாங்க. இவனுங்க கொடுக்குற ரிவார்டுக்காக தான் நான் இங்க வர வேண்டியது இருக்கு, எனக்கு இந்த பார்ட்டியில இருக்க விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறான். ஸ்பியர் ஹீரோ நீங்க ரொம்பவே சூப்பரா சண்டை போட்டீங்க, உங்களுக்கு லவ்வர் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பொண்ணுங்கள்லாம் கேக்குறாங்க. அவருக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வந்து தடுக்கிறா. இப்போ அந்த ஸ்பியர் ஹீரோ ரஃப்டாலியா பின்னாடி போகவும் டக்குன்னு மைண்ட் தடுத்துட்டு அவன் காதுல ஏதோ ஒன்னு சொல்றா. மாஸ்டர் நீங்க என் கூட சாப்பிட வரீங்களான்னு கேட்கவும் நீ வேணா போயிட்டு என்ஜாய் பண்ணு, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். வேவ்ஸ் வரும்போது நம்ம ஹீரோ கூட யாரை வேணா டெலிபோர்ட் பண்ணி கூட்டிட்டு போலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை படிச்சுட்டு இருக்கும்போது ரஃப்டாலியா வந்து அவனுக்கு ஊட்டி விடுறா. இதை பார்த்த ஸ்பியர் ஹீரோ அவனோட கிளவுஸை கலட்டி நம்ம ஹீரோ முன்னாடி போடுதான். இப்படி கிளவுஸை கலட்டி போட்டாங்க அப்படின்னா அவங்கள சண்டைக்கு கூப்பிடுறாங்கன்னு அர்த்தம். நான் உன்னை சண்டைக்கு கூப்பிடுறேன், நீ இந்த ரஃப்டாலியா மேல ஒரு கர்ஸை போட்டு அவளை உனக்கு அடிமையா வச்சிருக்கேன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பியர் ஹீரோ சொல்லவும், ஆமா அது இந்த கண்ட்ரியில லீகல் தான், அவளை எனக்கு ஃபைட் பண்றதுக்காக தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். அது லீகலாவே இருந்தாலும் நம்ம ஹீரோஸ் இப்படிலாம் பண்ணக்கூடாது, அவளை அந்த கர்ஸ்ல இருந்து ரிமூவ் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். என்னால முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்புவோம். இவர் ரொம்பவும் கேவலமானவனா இருக்கான் அப்படின்னு சொல்லி மத்த ரெண்டு ஹீரோஸும் சொல்றாங்க. அந்த ஸ்பியர் ஹீரோவோட சண்டையை ஏத்துக்கோங்க, அந்த பொண்ணை நீங்க கொடுமைப்படுத்துறீங்க, ஒருவேளை அவர் ஜெயிச்சிட்டாருன்னா நீங்க அந்த பொண்ணை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவே சொல்றான். உடனே ரஃப்டாலியா வந்துட்டு அவர் என்ன அடிமைப்படுத்தலன்னு சொல்ல வர்றதுக்குள்ள அவ வாயை பத்திருந்தாங்க. அவன் அவன் மேல போட்டிருக்க கர்ஸ்னால தான் நீ அவனை காப்பாத்துற மாதிரி பேச வேண்டியது இருக்கு, கவலைப்படாத, உன்னை கூடிய சீக்கிரம் விடுதலை பண்ணிருந்தோம் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்றான். நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகவும் என் கூட சண்டை போடுறது தான் உனக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லவும், கண்டிப்பா நான் உன்னை தோக்கடிப்பேன் அப்படின்னு ஹீரோ சொல்லவும், ரஃப்டாலியா இல்லாம உன்னால சண்டையே போட முடியாது அப்படின்னு மைண்ட் கிண்டல் பண்றா. இப்போ நஃபூமிக்கும் மோட்டோயாசு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன் ஆன் ஒன் ஃபைட் நடக்க போகுது. நம்ம ஷீல்டு ஹீரோவும் அந்த ஸ்பியர் ஹீரோ ரெண்டு பேருமே இப்போ ஸ்டேஜுக்கு வராங்க. ஷீல்டு ஹீரோவான நஃபோமிக்கும் ஸ்பியர் ஹீரோவான மோட்டோயாசுக்கும் இப்போ அஃபிஷியலா ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. இதை பாக்குறதுக்கு ராஜாவோ போப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தன் அனௌன்ஸ் பண்றான். இப்போ நம்ம நஃபோமி அவனோட ஷீல்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஃபைட்டுக்கு ரெடியா இருக்கான். ஷீல்டு ஹீரோவால அட்டாக்கே பண்ண முடியாது, நீ கண்டிப்பா தோத்து தான் போக போற அப்படின்னு சொல்லவும், இதுக்கு முன்னாடி இருந்த ஹீரோஸ்ல ஷீல்டு ஹீரோக்கும் ஸ்பியர் ஹீரோக்கும் நடந்த ஃபைட்ல ஷீல்டு ஹீரோ தான் ஜெயிச்சிருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ ஸ்பியர் ஹீரோ நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணிதான். நம்ம ஷீல்டு ஹீரோ அவன் உடம்புக்குள்ள இருக்கிற அந்த பலூன் மான்ஸ்டர் எடுத்து அவன் மேல விடவும் அவனுக்கு ரொம்பவும் வலிக்குது. என்னால உன்னை அட்டாக் பண்ண முடியலன்னா வலியிலேயே உன்னை சாகடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அட்டாக் பண்றான். அவன் ஷீல்டுல இருக்கிற பவர் எல்லாம் யூஸ் பண்ணி அவனை அட்டாக் பண்றான். ஷீல்டு பிரிசன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள அந்த மான்ஸ்டர்ஸையும் தூக்கி போட்டுருதான். இப்படியே போனா ஷீல்டு ஹீரோ ஜெயிச்சிருவான் போலயே, ஒரு கிரிமினல் இவன் எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் நம்ம ஷீல்டு ஹீரோவை தப்பா பேசுறாங்க. என்ன மோட்டோயாசு இப்பவாச்சும் தோல்வியை ஒத்துக்கிட்டியா இல்ல இன்னும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனை அட்டாக் பண்ண போறதுக்குள்ள அவன் பின்னாடியில இருந்து அந்த மைன்கிற பொண்ணு மேஜிக் யூஸ் பண்ணி அவனை அட்டாக் பண்ணுதா. மேஜிக் இவ்வளவு யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ள ஸ்பியர் ஹீரோ வந்துட்டு அவனை அட்டாக் பண்ணி அவனோட அல்டிமேட் மூவான லைட்னிங்கை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோவை அவன் அட்டாக் பண்றான். இப்போ நம்ம ஹீரோ கீழே விழுவோம்.
நான் தான் இதுல ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பியர் ஹீரோ வந்து சொல்றான். ஸ்பியர் ஹீரோவான மோட்டையாசு தான் இதுல வின் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணவும், நீ தோத்து போயிட்ட மோட்டையாசு, இது ஒன் அண்ட் ஒன் ஃபைட் தான் அப்படின்னு சொல்லவும், என்ன வளருது அப்படின்னு அவன் கேட்கறான். அவ உனக்கு மேஜிக் யூஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணிருக்கா, எல்லாருமே அதை பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் அமைதியா இருக்காங்க. நம்ம ஹீரோ அப்படியே ஷாக் ஆகுறான். எல்லாருமே இதை பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறான். ஸ்பியர் ஹீரோ தான் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கிங் சொல்லவும் உடனே அந்த மைண்ட் போயிட்டு நீங்க ஜெயிப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றா. ஷீல்டு ஹீரோ நீ ஐயோ பாவம், இனிமே தனியா தான் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமா சிரிக்கிறா. மோட்டையாசு உங்களை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு, என் பொண்ணு உங்களை செலக்ட் பண்ணதுல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லவும் பார்த்தா ஆக்சுவலி அந்த மைண்ட் வந்துட்டு ராஜாவோட பொண்ணு. நம்ம ஹீரோ மேல தப்பான ஒரு பழிய சொல்லி அந்த சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அந்த ஸ்பியர் ஹீரோ கூட ரொம்பவும் க்ளோஸ் ஆகுறதுக்கு தான் அவ இது எல்லாத்தையுமே பண்ணிருக்கா. இப்போ நடந்த இந்த சண்டை கூட எல்லாமே ஒரு செட்டப் தான். அந்த ஷீல்டு ஹீரோ அந்த ரஃப்டாலியா பொண்ணை ரொம்பவும் கொடுமைப்படுத்துறான், நீங்க தான் போய் காப்பாத்தணும் அப்படின்னு அவ சொன்னதுனால தான் இவன் போயிட்டு சண்டை போட்டிருக்கான். ஏன் எதனால எனக்கு மட்டும் இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகுவான். அவனை சுத்தி ஒரு பிளாக் கலர் ஃபாக் வருது. ஷீல்டு ஹீரோ கிட்ட அடிமையா இருந்த அந்த பொண்ணுக்கு ஸ்பியர் ஹீரோ தான் ஃப்ரீடம் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு கேடு கெட்டவெல்லாம் இந்த இடத்துல இருக்கவே கூடாது, இந்த ஷீல்டு ஹீரோவை சமன் பண்ணிருக்கவே கூடாதுன்னு மக்கள் எல்லாம் பேசுவோம். நம்ம ஹீரோ டென்ஷன் ஆயிட்டு எனக்கு இந்த ஷீல்டே தேவையில்லை அப்படின்னு போட்டு அந்த ஷீல்டை உடைக்கிறான். நம்ம ஹீரோ செம டென்ஷன்ல இருக்கான். அவனை சுத்தி ஒரே ஃபாகா இருக்கு. ரஃப்டாலியாவை இப்ப கூட்டிட்டு வந்து அவ மேல இருக்கிற அந்த கர்ஸ்ல ஒரு போர்ஷனை ஊத்துறாங்க. அவளுக்கும் நம்ம ஹீரோக்கும் இந்த கான்ட்ராக்ட் கேன்சல் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு வருது. நீ ஃப்ரீ ஆயிட்டு இங்க இருந்து போகலான்னு மைண்ட் சொல்லவோ குட் பை அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியா கிளம்புற மாதிரி நம்ம ஹீரோக்கு தெரியுமா. அவன் ரொம்பவும் டென்ஷன் ஆயிட்டு அந்த ஷீல்டை தூக்கி போட்டுதான். பார்த்தா திரும்பவும் அந்த ஷீல்டு அவன் கைக்கே வந்துருது. நான் இந்த உலகத்தையே வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ செம டென்ஷன் ஆகுவோம். கர் சீரீஸ்னு ஒன்று ஆக்டிவேட் ஆகுது. ஆனா உண்மையிலேயே இங்க என்ன நடக்குதுன்னா ரஃப்டாலியா வந்துட்டு ஸ்பியர் ஹீரோ செவுட்லயே ஒன்னு விட்டுட்டு நான் உன்கிட்ட ஃப்ரீடம் கேட்கவே இல்லையான்னு சொல்றா. அவன் உன்னை கொடுமைப்படுத்திருக்கான்னு சொல்லுவோம். நான் என்னோட சொந்த விருப்பத்துல தான் அவர் கூட சண்டை போட்டேன், அவர் என்ன பத்திரமாவே பாத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவோம். அவன் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஸ்பியர் ஹீரோ சொல்றான். என் மாஸ்டர் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், சாக கடந்த என்னைய கூட்டிட்டு வந்து ரொம்பவும் பத்திரமா பாத்துக்கிட்டாரு, டெய்லி சாப்பாடு கொடுத்து ஹை போர்ஷன்ஸ் மெடிசன்லாம் கொடுத்து என்ன காப்பாத்திருக்காரு, உங்களால அதை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்கறா. அது வந்து என்னாலையும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பியர் ஹீரோ சொல்லுவோம். அப்படின்னா உன் கூட மோசமான ஒருத்தி இருக்கா பாத்தியா, அவளுக்கு கூடன்னு சொல்லுவோம், பார்த்து பேசு அப்படின்னு அவ சொல்றா. அவ சொல்றது எல்லாமே உண்மைதான், நீ தோத்து போயிட்ட மோட்டையாசோ அதுதான் உண்மை, அவ உனக்கு மேஜிக் யூஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லி இந்த போ வச்சிருக்க ஹீரோ வந்து சொல்லவும், ஆனா யாருமே தான் பார்க்கலையே, மக்கள் எல்லாரும் அமைதியா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பியர் ஹீரோ கேட்கவும் அவங்களோட பவரை யூஸ் பண்ணி அவங்க மக்கள் எல்லாரையும் அமைதியா இருக்க வச்சிருக்காங்க, இதுக்கு ராஜாவும் சேர்த்துதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வாட் ஹீரோ சொல்றான். இப்போ ரஃப்டாலியா நம்ம ஹீரோ கிட்ட போயிட்டு மாஸ்டர் நஃபுமி அப்படின்னு கூப்பிடுவோம். எதுக்காக இப்ப திரும்ப வந்த, நீ தான் ஃப்ரீ ஆயிட்டு எங்க இருந்து போக வேண்டியதானு கேட்குவோம். ஆனா மாஸ்டர் நான் உங்க கூட தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அவ சொல்றா. உன்னை காப்பாத்தின அந்த ஸ்பியர் ஹீரோ கிட்டயே நீ போயிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கத்துறான். மாஸ்டர் அப்படின்னு அவ தொட போகவும் என்ன தொடாத, என்ன கொஞ்ச நேரம் தனியா விடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரொம்பவும் சோகமா இருக்கிறான். மாஸ்டர் நஃபுமி நான் உங்களை நம்புறேன், என்னாலும் நான் உங்க கூட இருப்பேன் அப்படின்னு அவ சொல்லவும், எதுக்கு திரும்பவும் நீங்க என்னை ஏமாத்துறதுக்கா அப்படின்னு கேட்கவும், ஒருவேளை நீங்க என்ன நம்பலைனாலும் நான் உங்க கூட தான் இருப்பேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லவும், ஏன் நீயும் என்ன ஏதாச்சும் ஏமாத்த போறியா, என் மேல பொய்யா ஒரு பழிய சுமத்த போறியா, நான் இந்த இடத்துல வந்ததுல இருந்தே அது மட்டும் தான் நடந்துட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் இந்த ஷீல்டு தான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த ஷீல்டை உடைக்க போகவும், மறந்துட்டீங்களா இந்த ஷீல்டு தான் நிறைய மக்களோட உயிரை காப்பாத்திருக்குன்னு சொல்லவும், ஆனா நான் அதை ஒன்றும் அவங்கள காப்பாத்துறதுக்காக பண்ணல, ஆனா நீங்க காப்பாத்திருக்கீங்க, என்னையவோ காப்பாத்திருக்கீங்க, என்னால சண்டை போட முடியாது, நான் அதனால தான் உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லவும், நீங்க என்னதான் சொன்னாலும் உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீங்க ரொம்ப நல்லவருன்னு எனக்கு தெரியும், என்ன ஆனாலும் சரி கடைசி வரை நான் உங்க கூட தான் இருப்பேன், உங்களை நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்லவும் நம்ம ஹீரோ இப்போ நார்மல் ஆகுறான். கடைசி வரைக்கும் நான் உங்களோட ஸ்வாடா இருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு ரஃப்டாலியா சொல்லவும், இந்த உலகத்துக்கு வந்ததுலேருந்து யாராச்சும் இதை சொல்ல மாட்டாங்களான்னு நான் இத்தனை நாளாக காத்துட்டு இருந்தேன், ஆனால் ஆல்ரெடி இவ என்கிட்ட சொல்லியிருக்கா, நான் தான் அதை காது கொடுத்து கேட்கல அப்படின்னு நம்ம ஹீரோ வருத்தப்படுறான். மாஸ்டர் என்ன ஆனாலும் சரி நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு ரஃப்டாலியா சொல்றா. இப்போ அவ கொஞ்சம் வளர்ந்துட்டா. ஆமா நீ என்ன ரொம்பவும் வளர்ந்துட்ட. ஆமா மாஸ்டர் நான் இன்னும் அதே சின்ன பொண்ணு கிடையாது, ஆனா இப்போவும் சில தப்புகள்லாம் பண்ணதான் செய்வேன், ஆனாலும் அந்த தப்பெல்லாம் மன்னிச்சு உங்க கூடவே என்னை இருக்க விடுவீங்களா அப்படின்னு சொல்லி அவ கேட்டுட்டு இப்போ நம்ம ஹீரோவா அவ அப்படியே ஹக் பண்ணிக்கிட்டா. இப்படி நடக்க வாய்ப்பு இல்லை, ஒருவேளை அவளை பிரெயின் வாஷ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பியர் ஹீரோ சொல்லவும், நீயே நல்லா பாரு மோட்டையாசு, அவங்க ரிலேஷன்ஷிப்பை பார்த்தா ஒரு மாஸ்டர் சர்வெண்ட் மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போ ஹீரோ கேட்கறான். நீங்க நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், இனிமே நீங்க தனியா கஷ்டப்பட தேவையில்லை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி அவ சொன்ன உடனே நம்ம ஹீரோ அப்படியே அவ மடியில படுத்து தூங்கிடுதான். இப்போ அடுத்த நாள் காலையில ஆகுது. ரஃப்டாலியா நம்ம ஹீரோக்காக அவ கையாலேயே சாண்ட்விச் ரெடி பண்ணியிருக்கா. ஆமா உண்மையிலேயே இது நீதானா ரஃப்டாலியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கவும், ஆமா உண்மையிலேயே இது நான் தான், ஏன்னா டம்மி ஹியூமன்ஸ் எல்லாருமே இப்படிதான் சீக்கிரமா வளர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி அவ சொல்லிட்டு இதை சாப்பிட்டு பாருங்க டேஸ்டா இருக்குன்னு சொல்றான். நம்ம ஹீரோவும் சாப்பிட்றான், ரொம்பவும் டேஸ்டா இருக்குன்னு சொல்றான். அப்படின்னா நான் உங்களுக்காக இனிமேல் டெய்லி இதே மாதிரி நிறைய பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்றா. நம்ம ஹீரோவோட கையாவா பிடிச்சிக்கிட்டா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. அந்த ஸ்பியர் ஹீரோ மோட்டையாசு கூட க்ளோஸா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஷீல்டு ஹீரோ மேல தப்பான ஒரு பொய்யை சொல்லி அவளுக்கு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி இவ்வளோ பெரிய சீனை கிரியேட் பண்ணிருக்கணும்னு அவசியமே இல்லை. அந்த ஸ்பியர் ஹீரோட்ட போயிட்டு மைன் I love யூன்னு சொல்லியிருந்தாலே அவன் ஆட்டோமேட்டிக்கா விழுந்திருப்பான். இந்த ஒரு சாதாரண சிம்பத்தி விஷயத்துக்காக நம்ம ஹீரோவை இவ்வளோ கஷ்டப்படுத்தினதை பார்க்கும்போது எனக்கு செம டென்ஷன் ஆச்சு. நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.